Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் 10 தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா Group 4 and Group 2க்காக 125 நாளில் தமிழ் எப்படி ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஸ்டடி பிளான் வந்து போட்டிருக்கோம். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான ஐடியா வந்து தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ரெண்டு வீடியோக்கான லிங்க்குமே வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, அதாவது சிலபஸ் வைஸ் வந்து எனக்கு தேடி தேடி படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க, தமிழ் எல்லாத்துக்குமே. அடுத்து வந்து ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ telegram channel வந்து ஜாயின் பண்ணிங்கனாலே அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆஃபர் வந்து நிறையவே வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ பாதிக்கும் பாதி ரேட் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. சரி, ஃபஸ்ட்டு வந்து ஆ எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? ஆ அப்படிங்கிற இடத்துல எப்படி கண்டிப்பாக என்ன வந்துடும் நமக்கு தெரியும், ஆச்சரியக்குறி வந்துடும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். எவ்வளவு பெரிய கரடி அப்படிங்கிறது என்னங்க வந்துடும், ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்துடும். ஸோ அடுத்து கரடிக்கு அது கூட தெரிலனாலும் ஓகே, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா அப்படிங்கிறது என்னது, ஒரு வினாக்குறி வந்து நமக்கு வந்துடணும் இல்லையா? ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு ஆச்சரியக்குறி வரும்ன்றது நல்லாவே தெரியும், லாஸ்ட்டில் வினாக்குறி வருங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தா ஆப்ஷன் பி தான் நமக்கு சரியான ஆன்சர். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கமா வந்திருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா ஒன்றுமே கொடுக்கல, இங்கே ஆச்சரியக்குறி வந்திருக்கு, பட் இங்கே வந்து கேள்விக்குறி வந்து நமக்கு வினாக்குறி வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால் ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டானது. அடுத்து செகண்ட் கொஷின் அதே தான் கேட்டிருக்காங்க, பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இட்ட தொடரை கண்டறிக. ஸோ வந்து என்ன கொடுத்துருக்காங்க, பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். ஓகே, பேரறிஞர் அண்ணாங்கிறவர் செவ்வாழை அப்படிங்கிற சிறுகதை எழுதியிருக்காருங்கிறப்ப அந்த செவ்வாழைங்கிறது புக்கோட பேரா? அப்போ என்ன பண்ணுவோம், இந்த அஃபாஸ்டஃபி வந்து நம்ம கொடுப்போம் இல்லைங்களா? லாஸ்ட்டில் ஒரு ஃபுல் ஸ்டாப் மட்டும் வைப்போம், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் கமா வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் சிறுகதை எழுதினார். நமக்கு இதுதான் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. மேலே அந்த ஃபர்ஸ்ட் போய் வந்திருக்கு, லாஸ்ட்டில் வந்து அந்த ஃபுல் ஸ்டாப் மட்டும் நமக்கு வந்திருக்கு. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் அஃபாஸ்டஃபி வந்து வந்திருக்கு. நமக்கு ரெண்டு இது தேவையில்லை. ஏதாவது ஒரு நூல் இல்லைன்னா ஒரு அறிஞரை பற்றி குறிப்பிடணும் அப்படின்னா ஒரு இது தான் நமக்கு வரணும். ஆனால் இங்கே டபுள் அஃபாஸ்டஃபி வந்து கொடுத்துருக்காங்க, அதனால் இது வந்து தவறானது. அடுத்து இது வந்து எங்கே தப்புன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட்டில் தேவையில்லாமல் ஆச்சரியக்குறி வந்து வந்திருக்கு. அப்போ அது நமக்கு தேவையில்லாதது. அப்போ ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடியதான் நமக்கு சரியான பதில். அடுத்து மூணாவது கேள்வியும் அதே தான் கொடுத்துருக்காங்க, சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க, இனியன் நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான்.
ஸோ இது வந்து புக்கில் ஒரு இலக்கண பகுதியிலே வந்துருக்குதுங்க. ஒரு விஷயம் வந்து அதை தொடர்ந்து இதனால் வந்துச்சு அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த குறி வந்து நம்ம போடுவோம். சரிங்களா? அடுத்து அதுவும் இல்லாமல் அதனால் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல கண்டிப்பாக என்ன வந்திருக்கும், ஒரு கமா வந்து வந்திருக்கும். சரிங்களா? லாஸ்ட்டில் தேர்ச்சி பெற்றான்ங்கிற இடத்துல என்ன வரும், ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும். அப்போ இனிய நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான். சரிங்களா? சரி, இது வந்து பார்த்திங்கன்னா 8th இலக்கணத்திலே நமக்கு கொடுத்துருக்காங்க. தெளிவாக வந்து புரியும் அதை வாசித்து பார்த்தீங்க அப்படின்னாலே. அடுத்தது நாலாவது கேள்வி, மாணவன் எதிர்பாலுக்குரிய பெயரை எழுதுக. இது வந்து பார்த்திங்கன்னா நியூ தமிழ் புக்கில் அப்படியே எக்ஸாக்டாக மொழித்திறன் பயிற்சியில் இருக்கக்கூடியதான். மாணவன் அப்படிங்கிறது என்னதுங்க, அதோட எதிர்பாலினம் அப்படின்னா யார்? பையனுக்கு எதிர்பாலினம் பொண்ணு. அப்போ மாணவனுக்கு எதிர்பாலினம் யார் வருவா? மாணவி. அவ்வளோதான். இதெல்லாம் கூட புக் பேக்கில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதுவும் புக் பேக்கில் நமக்கு இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அடுத்தது இந்த வீடியோக்கான 5th question, பொருந்தாத இணையை கண்டறிக. ஸோ வந்து என்ன கொடுத்துருக்காங்க, நம்பர்ஸ்க்கான தமிழ் எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ என்னங்க வரும்? க, உ, க, ச, ரு. ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், முதல் 5 எழுத்துக்களுக்கான முதல் 5 நம்பர்களுக்கான எழுத்துக்கள் வந்து நான் இங்கே கொடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 1 அப்படிங்கிறதுக்கு க, ஓகே. 2ங்கிறதுக்கு உ, ஓகே. 3ங்கிறதுக்கு க, ஓகே. அடுத்து 4க்கு வந்து சா வரணும். ஆனால் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஏ அப்படின்னு வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ பொருந்தாத இணை என்னதுங்க, இந்த 4க்கு ஏ அப்படிங்கிறதா பொருந்தாத இணை. சரி, இதிலிருந்து நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், 2 கேள்வியே கேட்குறேன். 4ங்கிறதுக்கு நான் சொல்லிட்டேன்னா சரி ஓகே, அதை விட்டுருங்க. 4க்கு வந்து என்ன பதில் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன், சா அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அப்போ ஏ அப்படிங்கிறதுக்கான நம்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது இந்த வீடியோக்கான 6வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரு சொல். அதாவது இங்கே இருக்கக்கூடிய 4 ஆப்ஷனில் இளம் நிலையை வந்து குறிக்காத வார்த்தை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டை. சரிங்களா? மட்டைங்கிறது வந்து சின்ன நிலையை வந்து அதாவது இளம் நிலை, இப்போ அது வந்து பிஞ்சு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இளம் நிலை. ஸோ அந்த மாதிரி குறிக்காத வார்த்தை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டை அப்படிங்கிறது. அடுத்து இந்த வீடியோக்கான 7வது கேள்வி, இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் என்னும் திருக்குறளையொட்டி பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஸோ இந்த திருக்குறளை ஒட்டி பொருந்தாத சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பம். ஓகேங்களா? ஸோ அடுத்து 8வது கேள்வி, மரபு பிழைகள் வினை மரபு. ஸோ இது திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டானதுங்க. 8th new Tamil புக்கில் பேஜ் நம்பர் 20, 21 இந்த 2 பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பால் அப்படிங்கிறது என்னன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா பருகு, பாவுக்கு பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் நான் ஷார்ட்கட்டு. சரி, அப்போ குடி அப்படிங்கிறது என்ன வரும்னா தண்ணி குடி அப்படிங்கிறது நமக்கு வரும். சரிங்களா? அடுத்தது ஊன் அப்படின்னு இருக்கா, இதுக்கு நீங்கள் தான் வந்து பதில் சொல்ல போகிறீங்க. உன் அப்படின்னா என்ன வரும், தின் அப்படின்னா என்ன வரும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து ஆன்சர் சொல்ல போகிறீங்க. 8th page number 20 and 21 இருக்கிறத எடுத்து படித்து பார்த்துட்டு நீங்கள் தான் வந்து பதில் சொல்ல போகிறீங்க. சரி, இப்போ இந்த கேள்விக்கு பால் அப்படின்னா பருகு. ஓகேங்களா? அடுத்தது 9வது கேள்வி, மரபு பிழைகள் ஒளி மரபு. ஸோ அதே பேஜ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ கிளி என்ன பண்ணும்? பேசும். ஓகே, சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா, எந்த பறவை வந்து அகவும், எந்த பறவை கூவும், எந்த பறவை குணுகும், இது எல்லாமே அதே பேஜ் தாங்க இருக்குது. இப்போ கிளி மேலேனா அடுத்த லைனில் இந்த அகவுங்கிறது யார், கூவுங்கிறது யார், குணுகுங்கிறது யார், எல்லாமே வந்து அதே பேஜில் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8th new Tamil புக்கில் இருக்கக்கூடிய பேஜ் நம்பர் 20 தான் இது உங்களுக்கு எக்ஸாக்டாக இருக்குது. ஸோ எடுத்து பார்த்துட்டு நீங்கள் இதுக்கான ஆன்சர் கூட நீங்கள் சொல்லலாம். யார் அகவுவா, யார் கூவுவா, யார் குணுகுவா. ஸோ இது எல்லாத்துக்கும் ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து கிளி பேசும். அடுத்தது இந்த வீடியோக்கான கடைசி கேள்வி, அவிந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருளை கண்டறிக. ஸோ இது எல்லாமே எதை சொல்லுதுன்னா மலர்ந்தன அப்படிங்கிற ஒரு சொல்லை பற்றி தான் குறிக்குது. சரிங்களா? அவிந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருளை கண்டறிகங்கிறதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா மலர்ந்தன. ஸோ இன்றைக்கான 10 ப்ரீவியஸாக கொஷின் வந்து நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தாங்க, ஜான்வரி 1லேருந்து மே 5 வரைக்கும். சரிங்களா? 125 நாளில் ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், காலேஜ் போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக தமிழ் வந்து புது புக்கில் 6த்துலேருந்து 12th வரைக்கும், பழைய புக்கில் 6த்துலேருந்து 10th வரைக்கும் பக்காவாக உங்களால் அட்டை டு அட்டை முடிக்க முடியும். சரிங்களா? எவ்வளோ நாளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125 நாளில். அதுவும் ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டைமிங்கில் உங்களால் கண்டிப்பாக வந்து முடிக்க முடியும். அந்தளவுக்கு ரொம்ப கம்மியான இதாக வந்து டெய்லியும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், சே இவ்வளோ கம்மியாக இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே முடிச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கும் வந்து ஃபீல் ஆகும். சரிங்களா? ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க, Group 4 Group 2 இதெல்லாம், அதாவது TNPSC வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க. அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து எனக்கு ஒரு ஐடியாவே இல்லைங்க, எதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எந்த மாதிரி அப்ரோச் பண்ணால் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து முடிக்க முடியும், அதிகமான மார்க் நம்மளால் எப்படி ஸ்கோர் பண்ண முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா GS smart strategy அப்படிங்கிற ஒரு வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்குங்க. ஸோ மறக்காமல் அந்த ரெண்டு வீடியோவும் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணேன். Thank you.